வணக்கம். இந்த வீடியோவில் மதுரையில் இருக்கக்கூடிய இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுடைய வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். எந்த இம்மையிலும் நன்மை தருவார் யாருன்னு சொல்லி கேட்டால் நம்முடைய சிவபெருமான் தான். எந்த ஒரு கோயிலில் சிவபெருமானுடைய பேரே இப்படி வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு நமக்கு ஒரு ஆச்சரியமாக தோணலாம். இம்மை மறுமை இந்த ரெண்டுக்குமான வேறுபாடை நம்ம புரிஞ்சுக்கிறணும். சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே நமக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய கடவுள், கைலாசத்துக்கு கூட்டு போகக்கூடிய கடவுள். சிவபெருமானால தான் இந்த பிறவி தொடர, இந்த பிறவி சங்கிலியை அறுத்தெறிஞ்சு நமக்கு அந்த முக்தி நிலையை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சிவபெருமானை பற்றி பேசும்போது முக்தி கொடுக்கக்கூடிய கடவுளாகவே நம்ம நிறைய கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த மறுமைக்கு, இறந்ததுக்கு பின்னால இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு மட்டுமில்ல, இம்மை எந்த வாழ்க்கையிலையும் எந்த பிறவியிலையும் நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய, நன்மை தரக்கூடிய தெய்வமாக அவர் இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல அவருக்கு நாமம் வந்திருக்கு. இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா மதுரைக்கு மத்தியில மீனாட்சி அம்மனுடைய கோயில் இருக்குதே, அந்த கோயிலுக்கு ரொம்பவே பக்கத்துல மேலமாசி வீதியும் தெற்கு மாசி வீதியும் சேரக்கூடிய அந்த ஒரு இடத்துல தான் இம்மையிலும் நன்மை தருவார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோயில் இருக்கு. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியலாம். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இந்த கோயில் இருக்கிறதுனாலயே வெளியூர் மக்களுக்கெல்லாம் இந்த கோயிலை பத்தி பெருசா தெரியாது. ஆனா உள்ளூர்காரங்களுக்கு இந்த கோயிலை பத்தி தெரியும். யாராவது வெளியூர்ல இருந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னாலும் பெரிய கோயிலாக இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலை மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனா அவங்க கண்டிப்பா இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு ஏன் வரணும் அப்படின்னு இந்த வீடியோல விலாவரியா பார்க்க போறோம். மீனாட்சி அம்மன் கோயில் மதுரையில் மிகப்பெரிய கோயிலாக இருந்தாலும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மாவும் சொக்கநாத பெருமானும் வருஷத்துல ஒரு தடவை எந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமியை கும்பிட்டுட்டு போறாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு இது முக்கியமான கோயில் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே நேரத்தில் நமக்கு இன்னொரு சந்தேகமும் வரும். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் யாரு? வேற யாரும் கிடையாது, சிவபெருமான் தான். ஒரு சிவபெருமான், மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சொக்கநாதர் எதுக்காக அவருக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை கும்பிடணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். சிவபெருமான் ஏன் அவரை அவரே கும்பிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான் இந்த கோயிலுடைய முக்கியமான வரலாறு. பிரம்மதேவரா இருக்கட்டும், விஷ்ணு பரமாத்மாவா இருக்கட்டும், நவ கிரகங்களா இருக்கட்டும், தேவர்களா இருக்கட்டும், முனிவர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சிவபெருமானை கும்பிட்டுருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். அதுலயும் குறிப்பா மகாவிஷ்ணு மானுட அவதாரம் எடுத்து வந்திருந்தப்ப ராமாவதாரத்துல எல்லாம் ராவணனை அழிச்சதுக்கு அப்புறமா அந்த பாவமெல்லாம் தன்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்துல ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டுருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா சிவபெருமான் அவரே அவரை ஏன் கும்பிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, சிவபெருமானுமே மனுஷ ரூபம் தாங்கி இங்க பூலோகத்துல மானிட பெண்ணாக அவதரிச்சிருந்த அந்த மீனாட்சி அம்மாவை கல்யாணம் பண்றதுக்காக மதுரைக்கு ஒரு மானுட அவதாரம் எடுத்து சொக்கநாதராக அவர் வந்திருந்தப்ப அவரும் ஒரு சாமியை கும்பிட வேண்டிய நிலைமை உருவாச்சு. அப்படி கும்பிடும் போது அவர் எந்த சாமியை போய் கும்பிட்டாரு அப்படின்னு சொன்னா, பரமசிவனுக்கு மேல கடவுள் இல்லை அப்படிங்கிறதுக்காக அந்த பரமன் தானே தன்னை கும்பிட்டுக்கிட்டாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலில் போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, கோயிலுடைய கருவறையில அமர்ந்த கோலத்துல ஒரே பீடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறணும், ஒரே பீடத்துல தனித்தனி சன்னதிகளாக இல்லாம ஒரே பீடத்துல இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு கோலத்தை நிறைய கோயிலுடைய கருவறைகள்ல நம்மளால பார்க்க முடியாது. இந்த ரெண்டு சுவாமிகளும் தனித்தனி சன்னதிகள்ல இருப்பாங்க, இல்லைன்னா கொஞ்ச தூரம் விலகி விலகியாவது தனி பீடத்துல இருப்பாங்க. வாழகுருநாத சுவாமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சில குலசாமியுடைய கோயில்களில் பார்க்கும்போது அங்க சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரே பீடத்துல எப்படி கைலையங்கிரியில அவங்க உட்கார்ந்துருப்பாங்களோ அப்படி காட்சி கொடுக்கக்கூடிய வழக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான தோற்றமானது இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுடைய கருவறைக்குள்ள இருக்கு. ஒரே பீடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் உட்கார்ந்து நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்கும் போது இவங்களுக்கு முன்னால ஒரு லிங்கமானது பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கும். அந்த லிங்கத்தை இவங்க ரெண்டு பேரும் பூஜை செய்யறதாக ஐதீகம்னு சொல்லப்படுது. ஏன் சிவபெருமான் தானே ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி பூசை பண்ணாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, மீனாட்சி அம்மாவுடைய அவதாரம் நடக்கும்போது எந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ராசாக்களையும் ஜெயிச்சு முடிச்சு அப்புறம் கைலேங்கிரிக்கே போய் அங்க சிவபெருமான் கூட சண்டை போட்டு அவரையும் ஜெயிக்கிறதுக்காக இந்த அண்ட சராசரத்துக்கே சக்கரவர்த்தினியாக ஆகிறதுக்காக மீனாட்சி அம்மா தடாதகை பிராட்டி அங்க கைலாசத்துக்கு போய் நிற்கிறாங்க. அங்க சிவபெருமான பார்த்த மாத்திரத்துல தன்னுடைய பிறவியுடைய நோக்கம் யாரு, தான் யாரு அப்படிங்கிறத அந்த மீனாட்சி அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சியை கல்யாணம் பண்றதுக்காக மதுரைக்கு தானே வருவேன் அப்படின்னு சிவபெருமான் வாக்குறுதி கொடுத்ததுக்கு அப்புறமா மீனாட்சி அம்மா கைலாசத்திலிருந்து மறுபடியும் பூலோகம் வந்து சேர்றாங்க. சிவபெருமானும் மானுட ரூபம் தாங்கி சொக்கநாதனாக சுந்தரேஸ்வரனாக எந்த மதுரை மண்ணில மிதிச்சு கல்யாணத்தை முடிச்சுக்கிறாரு. எப்படி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான மாற்றமானது மதுரையுடைய அரசாட்சியில நடக்கும். அது என்னன்னா, மீனாட்சி அம்மாவுடைய அப்பா மலையத்துவஜ பாண்டிய மன்னனுக்கு ஆண் வாரிசு இல்லை அப்படிங்கிறதுனால மீனாட்சி அம்மா தான் பட்டத்தரசியாக இருந்து மதுரையை ஆட்சி பண்ணி வருவாங்க. ஆனால் மீனாட்சி அம்மாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சுந்தரேஸ்வரன் இந்த சொக்கநாத பெருமான் தான் மதுரையை ஆளணும் அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மா அந்த அரசாட்சியை சிவபெருமான் கிட்ட கைமாத்தி கொடுப்பாங்க. அப்படி கைமாத்தி கொடுக்கக்கூடிய வழக்கமானது ஆவணி மாசத்துல மதுரையில இன்னைக்கு வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. சித்திரை மாசத்துல மீனாட்சி அம்மாவுக்கும் சொக்கநாத பெருமானுக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னால மீனாட்சி அம்மா பட்டத்தை ஏத்துக்கிட்டு பட்டத்து ராணியாக மதுரையை ஆட்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி 4 மாசம் அவங்களுடைய ஆட்சியானது மதுரையில் நடக்கும். அப்புறம் ஆவணி மாசமானது அந்த பட்டமானது, அந்த முடிசூட்டு விழாவானது சிவபெருமானுக்கு நடத்தப்பட்டு அரசாட்சியானது சிவபெருமானுடைய கைக்கு வந்து சேரும். இப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் மதுரையில் 4 மாச காலம் மீனாட்சி அம்மாவுடைய ஆட்சி, அப்புறம் ஆவணியிலிருந்து அடுத்து பங்குனி மாசம் வரைக்கும் சிவபெருமானுடைய சொக்கநாதனுடைய ஆட்சியானது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஐதீகம். அந்த ஒரு விழா எடுக்கும் போது சிவபெருமானுக்கு மீனாட்சி அம்மா கிட்ட இருந்து ஆவணி மாசத்துல திருவிழா நடக்கும் போது அந்த பட்டமானது இவருடைய கைக்கு, அந்த செங்கோலானது இவருடைய கைக்கு மாறும்போது அவரு ஒரு சிவ பூஜையை பண்ணணும் அப்படிங்கிறது நியதி. அதாவது அந்த காலகட்டத்தில் எந்த ஒரு அரசனும் முடிசூட்டிக்கிறதுக்கு முன்னால சிவ பூஜை பண்ணணும் அப்படிங்கிற அந்த மரபு இருந்ததுனால சிவபெருமான் இங்கே ஒரு மானுட ரூபம் தாங்கி அவரே பூமிக்கு வந்திருந்தாலும் அந்த பட்டத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னால மதுரையில ஆவணி மாசத்துல முடிசூட்டிக்கிறதுக்கு முன்னால ஒரு சிவபெருமான ஒரு லிங்கத்தை அவர் பூஜை செய்ய வேண்டி இருந்ததுனால தன்னுடைய ஆன்மாவை தானே பிரிச்செடுத்து ஒரு லிங்கமாக ஸ்தாபிச்சு அதுக்கு தன்னுடைய மனைவி மீனாட்சி அம்மாவோட சேர்ந்து அவர் பூஜை பண்ணாராம். அந்த ஒரு லிங்கத்தை தான், அந்த ஒரு கோயிலை பத்தி தான் இப்ப இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயில் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த கோயிலுடைய வரலாறை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அது என்னன்னு சொல்லி கேட்டா, சிவபெருமான் கருவறையில் உட்கார்ந்து இப்படி லிங்கத்துக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா, கருவறைக்கு வெளியே இருந்து நம்ம பார்க்கும்போது பூஜை பண்ணக்கூடிய சிவபெருமானுடைய முகத்தையும் பார்வதி தேவியுடைய முகத்தையும் நம்மளால பார்க்க முடியும். ஆனா அவங்க ஒரு லிங்கத்தை அவங்களுக்கு முன்னால வச்சு பூஜை பண்றாங்க பாத்தீங்களா? அந்த லிங்கத்துடைய முகமானது திருமுகமானது அங்க பீடத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பார்த்த மாதிரி இருக்குமே தவிர நமக்கு தன்னுடைய பின்புறத்தை காட்டிக்கிட்டு தான் அந்த லிங்கமானது இருக்கும். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த கோயில்ல நம்ம பார்க்கக்கூடிய சிவபெருமானானவர் மேற்கு நோக்கி காட்சி கொடுப்பாரு. பொதுவாகவே சிவபெருமான் கிழக்கு நோக்கி காட்சி கொடுக்கக்கூடியவர்.
இவர் மட்டும் ஏன் மேற்கு நோக்கி கருவறையில நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படின்னு சொன்னா, அவர் முன்னால இருக்கக்கூடிய லிங்கம் கிழக்க பார்த்து இருக்குது. அதனால அவர் மேற்க பார்த்து உக்காந்தா தான் அந்த சிவலிங்கத்துக்கு பூஜை பண்ண முடியும். அப்படி கணக்கு பார்க்கும்போது மேற்கு திசையிலிருந்து நம்ம பார்க்கக்கூடிய அந்த லிங்கமானது தன்னுடைய பின்புறத்தை காட்டிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் அதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சிவபெருமானும் பார்வதி தேவியும் நமக்கு நேரே இருக்கிற மாதிரியான தோற்றமானது இந்த கோயிலுடைய தனிச்சிறப்பு. அப்புறம் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பைரவர் சுவாமியை பற்றியும் சொல்லணும். இவருக்கு நேர்த்திக்கடன் போட்டுக்கிட்டு 1 கிலோ அரிசிக்கு 3 கிலோ மிளகா வத்தல் போடுவாங்களாம். நல்லா கவனிக்கணும், அரிசியே 1 கிலோ தான், அதுல 3 கிலோ மிளகா வத்தல் போட்டு அரைச்சு அதை வச்சு ஒரு சாப்பாடு ஒரு பிரசாதமானது பண்ணப்பட்டு இங்க இருக்கக்கூடிய பைரவருக்கு படைக்கப்படுது. அப்படி செய்யும் போது அவர்கிட்ட நம்ம வேண்டிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு ஒரு முக்கியமான திருவிழாவானது நடக்குது. அது எப்பன்னு சொல்லி கேட்டா வைகாசி விசாகத்துக்கு மறுநாள்ல இந்த கோயில்ல பூக்குழி இறங்கக்கூடிய ஒரு திருவிழாவானது நடத்தப்படுது. இந்த பூக்குழியானது பொதுவா அம்மன் கோயில்களில் இறங்குறத நம்ம பார்த்துருப்போம். ஆனா முருகனுக்கு பூக்குழி, அதுவும் சிவபெருமானுடைய கோயில்ல சன்னதி வாங்கி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூக்குழி இறங்குறது எங்க இன்னொரு விசேஷமான திருநாள். இதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க தசதள வில்வ மரம் அப்படின்னு சொல்லி ஒரு மரம் இருக்கு. வில்வத்தினுடைய இலைகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 3 இலைகள் சேர்ந்த மாதிரி அந்த வில்வ இலையானது இருக்கும். ஆனா 10 இலைகள் சேர்ந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல தசதள வில்வ மரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த முக்கியமான வித்தியாசமான மரமானது இந்த கோயில் இருக்கு. இங்க தேவிக்கு தனி சன்னதியும் இருக்கு. என்னதான் முக்கியமாக அந்த கருவறையில ஒரே பீடத்துல சிவபெருமானோடு சேர்ந்து பார்வதி தேவி காட்சி கொடுத்தாலும் அவளுக்கு இங்க தனி சன்னதியாக மத்தியபுரி நாயகி அப்படிங்கிற பேர்ல இந்த ஊருக்கு மத்தியில கோயில் வாங்கி இருக்கக்கூடிய நாயகி மதுரையுடைய நாயகி அப்படிங்கிறதுனால மத்தியபுரி நாயகி அப்படிங்கிற பேர்ல தனி சன்னதி வாங்கி ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்கக்கூடிய பீடத்துக்கு மேல நின்ற கோலத்துல தேவி நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. இந்த கோயிலானது கைலாயத்துக்கு இணையான ஒரு கோயிலா பார்க்கப்படுது. பூலோக கைலாயம் அப்படின்னு இந்த கோயிலை சொல்றாங்க. மாசி மாசத்துல இந்த கோயில்ல திருவிழா நடக்கும். அதையொட்டி இங்க இந்த சாமிகளுக்கு திருக்கல்யாணமும் நடத்தி வைக்கப்படும். சிவராத்திரியில ராத்திரி முழுக்க இந்த கோயில்ல பக்தர்கள் தங்கியிருந்து வெவ்வேறு விதமான அந்த அபிஷேகங்கள், அந்த ஆராதனைகளை எல்லாம் பார்ப்பாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்கள்ல இது ஒரு முக்கியமான கோயிலா சொல்லப்படுது. மதுரைக்குள்ளேயே பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்கு. நமக்கு ஏற்கனவே சிவபெருமானுடைய பஞ்சபூத ஸ்தலங்கள் தமிழ்நாடு முழுக்க ஆந்திரா வரைக்கும் காளஹஸ்தி வரைக்கும் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி மதுரைக்குள்ளும் பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு வச்சிருக்காங்க.
அதுல நிலஸ்தலமாக இம்மையிலும் நன்மை தருவார் கோயில் நிலஸ்தலமாக இருக்கு. திருவாப்புடையார் கோயில், செல்லூர்ல இருக்கக்கூடிய திருவாப்புடையார் கோயில் நீர்ஸ்தலமாகவும், ஆதி சொக்கநாதர் கோயில் ஆகாய ஸ்தலமாகவும், தென் திருவாலவாய்னு சொல்லப்படக்கூடிய கோயில் நெருப்பு தலமாகவும், முக்தீஸ்வரர் கோயில் காற்றுத்தலமாகவும் இருக்கு. இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னால சொன்ன இந்த தேவியுடைய சன்னதிக்கு பின்னால ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்து அடியில லிங்கோத்பவர் சுவாமி இருப்பாரு. பொதுவாகவே லிங்கோத்பவர் மகாவிஷ்ணுவையும் பிரம்மனையும் அடிமுடி காண முடியாம வளர்ந்து நின்ன அந்த லிங்கோத்பவருக்குன்னு தனிச்சன்னதிகள் இருக்கிறத தாண்டி எல்லா கோயிலில் இருக்கக்கூடிய கருவறையுடைய சுற்றுச்சுவர்கள்ல அவங்களுக்கான அந்த சிற்பங்கள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த கோயில்ல அரச மரத்துக்கு கீழே லிங்கோத்பவர் இருக்காரு. அவரு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய சுவாமி அப்படின்னு இந்த கோயிலில் கும்பிடப்படுறாரு. பெண்கள் நிறைய பேர் அவருக்கு பாலாபிஷேகம் பண்றாங்க. அங்க தாலி வாங்கி கட்டி வைக்கிறது, மஞ்சள் குங்குமம் வாங்கி வைக்கிறது அப்படின்னு பெண்கள் அவங்களுடைய திருமண தடையை போக்குறதுக்காக இந்த லிங்கோத்பவர் சுவாமியை கும்பிடுறாங்க. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய தேவியுடைய சன்னதியில கல்லால செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்கு. வெகு சில கோயில்களில் மட்டும்தான் இப்படி கல்லால செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இருக்கும். மற்ற கோயில்கள்ல எல்லாம் பஞ்சலோகத்தால செம்பால செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரங்களை தான் பார்க்க முடியும். இந்த கல்லால செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரம் இங்க ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோயில்ல வருஷத்துக்கு சாமிக்கு 54 முறை அபிஷேகமானது நடத்தப்படுது. இந்த கோயில்ல இருக்கக்கூடிய அர்ச்சகர் பீடத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் லிங்கத்துக்கு எப்படி பூஜை பண்ணுவாரோ அதே மாதிரியே இந்த பீடத்தில் இருக்கக்கூடிய சுவாமிக்கும் லிங்கத்துக்கும் நடுவுல நின்றுக்கிட்டு அந்த பூஜைகளை பண்ண ஆரம்பிப்பாரு. லிங்கத்துக்கு மட்டும்தான் அபிஷேகமானது நடத்தப்படுது. இப்படி பீடத்து மேல உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு அமாவாசை, பௌர்ணமி, மார்கழியில 30 நாள் இப்படின்னு வருஷத்துக்கு ஒரு 54 முறை மட்டும்தான் தைலாபிஷேகம்னு சொல்லப்படக்கூடிய அந்த எண்ணெய் காப்பு அபிஷேகமானது நடத்தப்படும். சிவராத்திரி அன்னைக்கு ஹோமத்துல சங்காபிஷேகமானது நடக்கும். சிவபெருமானே அரசராக வந்து முடிசூட்டிக்கிறதுக்கு முன்னால இந்த கோயில்ல வந்து பூஜை செஞ்சுட்டு போனாரு அப்படிங்கிறதுனால தலைமை பொறுப்புக்கு வரணும், ஒரு மேனேஜர் ஆகணும், ஒரு கம்பெனிக்கே CEO ஆகணும், அப்படிப்பட்ட முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்களும் அதே மாதிரி அரசியலில் இருக்கக்கூடியவங்க, முக்கியமான பதவிக்கு போகக்கூடியவங்களும் சிவபெருமானுக்கு இங்க வந்து ராஜ உபச்சார அர்ச்சனைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான அர்ச்சனையை பண்ணிட்டு போறாங்க. அடுத்து இந்த கோயில்ல இன்னொரு முக்கியமான சன்னதியும் இருக்கு. சிவபெருமான் மதுரையில 64 திருவிளையாடல்களை பண்ணாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அதுல ஒரு திருவிளையாடலானது கல்யாணைய கரும்பு தின்ன வச்ச திருவிளையாடல். வல்லப சித்தராக சிவபெருமான் உருமாறி வந்து இந்த கல்யாணைய கரும்பு தின்ன வச்சிருப்பாரு. அவரு பத்மாசனத்துல தன்னுடைய வலது கையில ஆகாயத்தை காட்டி இடது கையில சாம்பிராணி குங்கிலியத்தை வச்சுக்கிட்டு இந்த கோயில்ல காட்சி கொடுக்கிறாரு. கல்வி கலைகள்ல எல்லாம் நல்ல முன்னேற்றம் வர்றதுக்காகவும் மன அமைதிக்காகவும் பௌர்ணமி அப்புறம் திங்கக்கிழமையில எல்லாம் சாம்பிராணி பதங்க காப்பிட்டு பூப்பந்தல் வேஞ்சு இங்க கோயில்ல வேண்டிக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஜுரதேவர், அவருடைய மனைவி ஜுரசக்தி, இவங்க ரெண்டு பேருமே சிவபெருமான் பார்வதியுடைய ஒரு அம்சம்தான். உடல் உபாதைகள் ஜுரம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இங்கே வந்து இவங்களை கும்பிட்டுட்டு போனோம்னா அந்த ஜுரமானது குணமாகும் அப்படின்னு நம்பப்படுது. இவங்களுக்கு மிளகு ரசம், சாத நைவேத்தியம், அதுவும் காரமான புளியோதரை நைவேத்தியம், இதெல்லாம் வச்சு படைச்சு அவங்க வேண்டிக்கிறாங்க. சிவபக்தனாக இருக்கக்கூடிய ராவணனை அழிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ராமர் அந்த தோஷம் நீங்கிறதுக்காக ராமேஸ்வரத்தில் போய் மணல் லிங்கத்தை, சீதை உருவாக்கின மணல் லிங்கத்தை வச்சு பூசை பண்ணார் பார்த்தீங்களா? அதன் அடிப்படையிலேயே இந்த கோயிலில் மணல் லிங்கமானது பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கு பின்னாலேயே கோதண்டத்தோடு அந்த வில்லை ஏந்திர மாதிரி கோதண்டராமர் நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இங்க இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வர பெருமானுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு. பொதுவாகவே சிவன் கோயில்களுக்கு போகும்போது நந்தியுடைய காதுல சொல்லிட்டு வருவாங்க. நந்தி தான் நம்முடைய பிரார்த்தனையை போய் சிவபெருமான் கிட்ட சொல்லுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கோயில்ல சிவபெருமானுடைய கணக்கு வழக்குகளை எல்லாம், அவருடைய சொத்துகளுக்கெல்லாம் கணக்காளராக இருக்கக்கூடிய சண்டிகேஸ்வரருக்கு சிறப்பான வழிபாடு இருக்கு. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை சொல்லும் போது சண்டிகேஸ்வரர் போய் சிவபெருமான் கிட்ட பரிந்துரை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லி இவரை பரிந்துரை செய்யும் பரிந்துரைக்கும் சண்டிகேஸ்வரர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல 60ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம் இப்படி பண்ணிக்கக்கூடியவங்கள் அதிக அளவில் வர்றாங்க. அப்புறம் இந்த கோயிலை பற்றி சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி 4 முக்கியமான கோயில்கள் இருக்கும். அதுக்கப்புறமா அதையும் தாண்டி மதுரையுடைய வெளிப்புறத்தில் அதே மாதிரி 4 முக்கியமான கோயில்கள் இருக்கும். ஸோ மதுரையுடைய மத்தி மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பக்கத்திலேயே கோயிலை சுற்றி பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அந்த 4 கோயில்களை உள் ஆவரண கோயில்கள் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வெளிப்புறத்தில் மதுரைக்கு வெளியே இருக்கக்கூடிய கோயில்களை வெளி ஆவரண கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெளி ஆவரண கோயில்கள் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னா, மதுரையுடைய அவுட்டர்ல இருக்கக்கூடிய தெற்க திருப்பரங்குன்றமா இருக்கட்டும், வடக்க திருவாப்பனூர், கிழக்க திருப்புவனம், மேற்க திருவேடகம், இங்கெல்லாம் இருக்கக்கூடிய கோயில்கள் வெளி ஆவரண கோயில்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே உள்ளேயே சுற்றி இருக்கக்கூடிய அந்த 4 கோயில்களில் வடக்க இருக்கக்கூடிய கோயிலை பழைய சொக்கநாதர் கோயில், குபேரன் வழிபட்ட கோயில். அதே மாதிரி தெற்க இருக்கக்கூடிய கோயில் தென்திருவாலவாய் கோயில், யமன் வழிபட்ட தலம். கிழக்க இருக்கக்கூடிய கோயில் வெள்ளை யானை வந்து வழிபட்ட ஐராவத நல்லூர்ல இருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் கோயில். இந்த வரிசையில மேற்க இருக்கக்கூடிய கோயிலாக இந்த இம்மையிலும் நன்மை தருவார் சிவபெருமானுடைய கோயிலானது இருக்குது. மதுரைக்கு போய் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் மறக்காம இந்த இம்மையிலும் நன்மை தருவார் கோயிலுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான தன்னைத்தானே பூஜித்து தன்னுடைய ஆன்மாவையே இங்க லிங்கமாக பிரதிஷ்டை பண்ணி சிவபெருமான் பூசிச்ச இந்த சாமியையும் பார்த்து நம்ம எல்லாரும் கும்பிட்டு அவருடைய ஆசிகளை வாங்கிக்கிறணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.